பஞ்சாயத்துக்கு தேவையான மின்சாரத்தை பஞ்சாயத்தே தயார் பண்ணுது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூணு வருஷ காலத்துல ஃபார்ட்டி லேக்ஸ் ருபீஸ் நான் சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன் என் பஞ்சாயத்துல. எட்நூத்தி ஐம்பது வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டு எல்லாருமே அனைவருக்கும் வீடு என்ற திட்டத்தை முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி ஆறுலயே குடிசை இல்லாத ஊராட்சியாக நான் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்க எங்க ஊர்ல எல்லாம் சாக்கடையே பார்க்கவே முடியாது. ட்ரிங்கிங் வாட்டர் வந்து பாக்டீரியா ஜீரோ பாக்டீரியா ஃப்ரீ பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சப்ளை. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இருபது ஆண்டு காலம் இந்த ஊராட்சி மன்றத்துடைய தலைவராக பணியாற்றினேன். அதாவது நான் வரும்போது வந்து ஜீரோ டெவலப்மெண்ட் இருந்த அந்த பஞ்சாயத்து கம்யூனிட்டி பார்ட்டிசிபேஷன்ல நேஷனல் லெவல்ல first drinking water percent bacteria free பண்ணி twenty four hour service entire பஞ்சாயத்துக்குமே drinking water. அடுத்தது பார்த்தீங்கன்னா குடிசை இல்லாத ஒரு ஊராட்சி, எல்லாமே பிலோ ஃபார்ட்டி லைன்ஸ் இருப்பாங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்களுக்கு எல்லாமே கவர்மெண்ட் வீடு கட்டி எட்நூத்தி ஐம்பது வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டு எல்லாருமே அனைவருக்கும் வீடு என்ற திட்டத்தை முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி ஆறுலயே குடிசை இல்லாத ஊராட்சியாக நான் பணியாற்ற பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓப்பன் டெஃபிரிகேஷன், வெளியில யாருமே வந்து மலமே கழிக்க முடியாத அளவில் நான் பார்த்தேன். முதல்ல இந்த கோவத்தை நீங்க காட்டுனீங்க, அதெல்லாம் ரொம்ப எனக்கு கஷ்டமாவே தெரியுது. பார்த்தா அவ்வளவு சாக்கடையெல்லாம் இருக்குது. நீங்க எங்க ஊர்ல எல்லாம் சாக்கடையே பார்க்கவே முடியாது. Open defecation free, drinking water வந்து பாக்டீரியா ஜீரோ பாக்டீரியா ஃப்ரீ பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சப்ளை. நாங்க பாத்தீங்கன்னா எங்க பஞ்சாயத்துக்கு தேவையான மின்சாரத்தை பஞ்சாயத்தே தயார் பண்ணுது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூணு வருஷ காலத்துல ஃபார்ட்டி லேக்ஸ் ருபீஸ் நான் சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன் என் பஞ்சாயத்துல. இந்த ஃபார்ட்டி லேக்ஸ் சேவிங்ஸ் பண்ணி ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேங்க்ல கடன் வாங்கி ஒரு கோடியே ஐம்பத்தி லட்சத்துக்கு த்ரீ பிப்டி கிலோவாட் விண்மில் அமைச்சு அந்த விண்மில் இருக்கிற பவர் தான் பஞ்சாயத்துக்கு நாங்க யூஸ் பண்றோம். இபியை டிபெண்ட் பண்ணி நாங்க இருக்கல, எங்களுடைய ஓன் எலக்ட்ரிசிட்டியே வந்து எங்க பஞ்சாயத்துல ரன் பண்ணுது. அதோட நீங்க பாத்தீங்கன்னா all basic facility empowerment and poverty reduction, பெண்களுக்கு அதிகாரத்தை வழங்கி வறுமையை குறைக்கும் திட்டம் மிகவும் சிறப்பான முறையிலே பைலட் வில்லேஜா இந்த தமிழ்நாட்டில் வந்து பைலட் வில்லேஜா பண்ணியிருக்கோம். அந்த விண்மில்லும் வந்து நேஷனல் லெவலில் லோக்கல் பாடியில் முதல் விண்மில் ஓடுந்துறை பஞ்சாயத்தில் தான். அதுக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய எனக்கு முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்களே எனக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. இந்த முன்னாள் மாண்புமிகு கலைஞர் அவர்களும் எனக்கு உத்தமர் காந்தி அப்படிங்கிற அவார்டு கொடுத்தாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எனக்கு வந்து முன்னோடி கிராமம் என்று சொல்லி கொடுத்தாங்க. இப்போ எனக்கு உலக வங்கியே எனக்கு பாராட்டு கொடுத்துருக்காங்க. ஜப்பான் யூனிவர்சிட்டி கொடுத்துருக்காங்க, பிரான்ஸ்லேருந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜூலை மாதம் வந்து கனடாவில் டொரண்டோ யூனிவர்சிட்டியில் ஸ்மார்ட் வில்லேஜ் அப்படிங்கிறத வந்து பிரசன்டேஷன் பண்ணுன்னு சொல்லி எனக்கு அழைப்பு வந்திருக்கு. அது வந்து கிராமங்கள் வளர்ச்சி அடைந்தால் மட்டுமே இந்த நாடு வளர்ச்சி அடையும். அதை விட முக்கியமாக நீ பார்த்தீங்கன்னா லஞ்சலாவண்யம் இல்லாத ஊழலற்ற நிர்வாகம். ஒரு கிராமத்தை வந்து ஒரு கிராமத்தை வந்து ஜீரோ ஜீரோ டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட்டே இல்லாத ஒரு கிராமத்தில் லஞ்சலாவண்யம் இல்லாத ஊழலற்ற நிர்வாகம் இருந்தால் பத்து வருஷத்துலயே ஃபுல்ஃபில் பண்ணிடலாம். ஆல் பேசிக் ஃபெசிலிட்டிஸ் நம்ம கொடுத்துடலாம். நீங்க சர்க்கார் பணத்தை, அதாவது அரசாங்கத்தை மட்டும் என்னைக்கு நம்ம குறை கூற வேண்டியதில்லை. நாம முதல்ல நல்லா இருக்காங்கன்னு முதல்ல நம்ம பார்த்துக்கணும். சர்க்கார் கொடுக்குற பணத்தை நூறு சதவிகிதம் உபயோகத்துக்கு நீங்க கொண்டு போனீங்கன்னா பத்தாண்டு காலத்தில் ஒரு நகராட்சியா இருந்தாலும் சரி, மாநகராட்சியா இருந்தாலும் சரி, வில்லேஜா இருந்தாலும் சரி, டவுன் பஞ்சாயத்தா இருந்தாலும் சரி, பத்தாண்டு காலத்திலேயே அடிப்படை வசதிகளை முழுமையாக கொடுக்க முடியும். என்பது என் உண்மை.